அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆ சார், இப்போ உங்களுக்கு வந்து யார் பேர் வைத்தா அது ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து உங்கள் நீங்கள் சொல்லுங்க, உங்களோட பிறப்பே வந்து ஒரு அதிசய பிறவின்னு. அதாவது உங்கள் அம்மா உங்களை வயிற்ற சுமக்கும் போது அது கட்டியா பிள்ளையான்னு தெரியாமல் இருந்தாங்க.
ஆமாம், என்ன எனக்கு வந்து இது என்னன்னா கர்ப்பமாக இருந்துக்கிறாங்க.
ஆ, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கர்ப்பமாக இருக்கும்போது இது குளிமி கட்டி, அப்போ பொம்பளைங்களுக்கெல்லாம் வயிறு பெருசாகிடும் ஒரு கட்டி வந்ததுன்னு. அந்த குளிமி கட்டின்னுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அப்போல்லாம் பார்பருங்க தான் மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்துங்களை கொடுத்து என் தலையெல்லாம் வெந்து போய் ஆப்ரேஷன் டெலிவரி ஆகிற வரைக்கும் குழந்தை இருக்குதுன்னு தெரியல. ஸ்டான்லியில் ஆப்ரேஷனுக்கு போயிட்டு ஆப்ரேஷனுக்கு பயந்துக்குன்னு வீட்டுக்கு வந்தோடனே நான் பிறந்துட்டுக்கிறேன். இந்த பிறந்ததால் என்ன ஆகிப்போச்சு, மூணு வருஷம் என் கால் வரல, தலையெல்லாம் வெந்து போய் தான் பிறந்துருக்கிறேன். இந்த மாதிரி தான் என்னுடைய பிறப்பு நடந்துருக்குது. ஆனால் இது எதுவுமே இது நடக்க போகுது அது நடக்க போகுதுன்னு கற்பனை பண்ணதும் கிடையாது, அதை நினச்சி அதுக்காக பயணம் பண்ணதும் கிடையாது. நான் நான் போகிற போக்கில் போகணும். என்னுடைய எண்ணம்லாம் மக்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுக்காக தான் இவ்வளோ எழுபத்தாறு வயசு வரைக்கும் பாடுபட்டுங்கிறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். கடவுளே மனுஷன் எதுக்காக கும்பிடணும்? என்ன கொடுப்பார் அவர்? அவருக்கே கற்பூரம் நீ கொளுத்தினா தான் பொழப்பு, அவருக்கே நெய்வேத்தியம் நீ பண்ணாதான் பொழப்பு. அப்படி இருக்கிற கடவுளை இந்த உலகம் எதுக்காக கும்பிடணும்? என்ன காரணத்துக்காக கும்பிட்டுன்னு இருக்குது சொல்லுங்க. இதில் ரெண்டு விஷயங்குது. கடவுளை கும்பிட்றது ஒரு வழி இருக்குது, மகான்களை கும்பிட்றது ஒரு வழி இருக்குது. இதை எதை கும்பிட்டாலும் எதுக்காக கும்பிட்றோம் நமக்கே தெரியாத கும்பிட்டுன்னு வரும். அப்போது நம்ம எவ்வளோ அறியாமையில் இருக்கிறோம் நமக்கே நமக்கு தெரியல, நம்மளை பற்றி தெரியல இல்லையா? அதனால் இந்த அறியாமையை போக்கணும், மக்கள் தெளிவடையணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ வருஷமாக நான் பேசுகிறேன்.
சார், உங்களோட இந்த ஆசிரமத்தோட பேர் வந்து ஸ்ரீ பிரம்மசூத்திர ராஜ யோகா பாடசாலை. இந்த பிரம்மசூத்ரானா என்ன சார்?
மனிதன் வந்து உருவத்தை அறியிறான், ஆனால் உள்ளகிற பொருள் அறியறதில்லை. பிரம்மம்னா உயிர், பரபிரம்மம்னா கடவுள். அப்போது முதல்ல நீ பரபிரம்மத்தை அறியணும்னா உன்னை அறியணும். உன்னை அறியாமல் இந்த உலகத்தை படைத்த கடவுளை அறிய முடியாது. ஏன்னா நீ காலா, கையா, தலையா, வாயா, மூக்கா, எந்த பொருளும் உனக்கே தெரியாது. ஆனால் நான் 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 சொல்லின்னுக்கணும். அப்போ நீ யார் அறியணும். உன்னுடைய இந்த உடல் தோற்றத்தை அறியக்கூடாது. உள்ளே இருக்கிற இன்னொரு உயிர் இருக்குது, இன்னொரு உடல் இருக்குது. அந்த உடலையும் அந்த உயிரையும் அறிஞ்சால் பிரம்மத்தை அறிஞ்சவன். பிரம்மத்தை அறிஞ்சான்னா கடவுளையும் அறிய முடியும். ஏன்னா அந்த பிரம்மந்தான் கடவுளாக இருக்குது. இது பிரம்மமாக சின்னதாக இருக்குது, அது பரபிரம்மமாக பெருசாக இருக்குது. அப்போ அந்த பெரிய பொருள் அறியணும்னா முதல்ல நீ சின்ன பொருள் அறியணும். சின்ன பொருள் அறிஞ்சால் தான் அந்த பெரிய பொருளை அறிய முடியும். அதனால் இது பிரம்ம சூத்திர குழு. சூத்திரம்னா ரகசியம். இப்போ நம்ம உயிர் இருக்குது, இங்கே உட்காந்துங்கிற யாராவது இந்த மூச்சு போகிறது வரதை கவனிக்கிறாங்களா பாரு? யாராவது கவனிக்க முடியுமா? கவனிக்க முடியாது. ஆனால் உடலை மட்டும் கவனிக்கிறாங்க. அப்போது இந்த மூச்சு இல்லைன்னா இந்த உடல் மண்ணுக்கு போயிடும். அதனால் இந்த மூச்சை கவனிக்கிறது தான் பிரம்மசூத்திர குழு. அது ரகசியம். அது எப்படி எப்படி இருக்குது அப்படின்னா, ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரணே. கடவுள் எப்படிக்கிறான்னா ஓர் எழுத்தாக இருக்கிறான். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோன்னா அஞ்சு எழுத்தாக இருக்கிறோம். இந்த அஞ்சு எழுத்தா எழுத்தாக இருக்கிறதால நம்ம படாத இன்னல் படுறோம் இந்த பூமியில். அவன் ஒரு எழுத்தாக இருக்கிறதால அவனுக்கு துன்பமே இல்லாதக்கிறான். அதனால் அதனால் ஓங்காரனந்தா சொல்கிறார், ஓங்கார சூத்திரம். ஓங்காரம்னா சப்தம். மனுஷனுக்குள்ள ஒரு சப்தம் இல்லாமல் அடங்கி போச்சுன்னா செத்து போட்டான்னு அர்த்தம். அப்போ அவனுக்குள்ளே ஒரு சத்தம் இருக்கணும். ஆனால் அந்த சத்தத்தை அவன் உணர்றது கிடையாது, உடலை மட்டும் உணர்றான். அதனால் சொல்கிறார் ஓங்கார சூத்திர சதானந்தவாரி. சதானந்தவாரின்னா அது ரகசியமாகவும் இருக்குது, பேர் ஒளியாகவும் இருக்குது. ரெண்டுமா சேர்ந்து ஆணும் பெண்ணும். ஓசையாக இருக்கிறது ஆணாகவும் பெ ஒளியாக இருக்கிறது பெண்ணாகவும், ஓசையாக இருக்கிறது சிவமாகவும் ஒளியாக இருக்கிறது சக்தியாகவும் இருந்து தான் இந்த உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது.
ஐயா ஆத்மாவுக்கு ஐயா
ஆத்மானந்த சாமி.
ஐயா இருக்கும்போது உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்டது ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் ஐயா இருக்கார்.
ஆமாம்,
ஐயா முன்னாடி கேட்டேன், இப்போ சமாதி நிலையில் இருக்கார்.
சமாதிக்கு முன்னாடி கேட்டீங்க, இப்போ
இப்போ மறுபடியும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க வந்திருக்கேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் சாமி. மலரும் நினைவுகள்.
ஆமாம் ஆமாம்.
ம்
அதாவது வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது பொண்ணா பொருளா அருளாயா?
ஆ ம் வயசு பையன்கிட்ட போய் சொன்னோன்னா பொண்ணு தான் வேணும்னுவான்.
ம்
ஏன்னா அவனுக்கு ராவும் பகலும் அதே சிந்தனையில் இருப்பான். ஆனால் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, அடுத்து பொருளை தேடி ஓட ஆரம்பிச்சிருவான். பொருள் இல்லைன்னா வாழ்க்கையை நடத்த முடியாது. இப்போ ஒரு கல்யாணம் ஆகலை, வயசு மட்டும் ஆகிக்கிட்டே போகுது. அப்போ அவன் என்ன பண்ணுவாங்க, தேடி தேடி பார்ப்பாங்க, பொண்ணு தேடுவாங்க. ஆனால் கிடைக்காது. கிடைக்காதுன்னா இவன் மனசை ஏற்றுக்காது. எல்லாரும் ஊரில் இருக்கிற யார் யாருக்கோ கல்யாணம் ஆகுது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கல அது அப்புறம் விஷயம், ஆனால் காலம் கடந்து போதே, வயசாகுதே, எப்போ கல்யாணம் நடக்கும் தெரியல, அந்த ஏக்கத்திலே இருப்பான். சரி, அந்த ஏக்கம்லாம் முடிஞ்ச ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணு பார்த்து நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அவன் என்ன பண்ணான், அதே ஏக்கத்தில் போனால் அந்த ஏக்கம் போயிடும்.
ம்
அடுத்து என்ன ஆகுன்னா குடும்பத்தை எப்படி நடத்துறது? ஏன்னா இது வரைக்கும் அப்பா அம்மா சமைச்சு சாப்ப சம்பாதிச்சு கொடுத்துருப்பாங்க, அந்த சம்பாத்தியத்தில் இவர் வாழ்ந்துருப்பார். இப்போ தான் முதல் முதலாக ஒரு குடும்பம் ஏற்பட்டு இவரோட சம்பாத்தியத்தில் இவரோட குடும்பத்தை நடத்தக்கூடிய வாழ்க்கை வரும். அதனால தான் பார்த்தோம்னா இந்த காதலிக்கிறவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்
ஏன் சந்தோஷமாக இருப்பாங்க? அவங்களும் ஆண் பொண்ணு தான், கல்யாணம் ஆனவங்களும் ஆண் பொண்ணு தான். ஆனால் இங்கே இல்லாத சந்தோஷம் அந்த மட்டும் ஏன் இருக்குது? ரெண்டு பேருக்குமே யாரோ அப்பா அம்மா சம்பாதிச்சு போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களோட உழைப்பில் சாப்பிடல, யாரோ உழைப்பில் சாப்பிட்றதுனால இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக உலகமே ஏதோ பூந்தோட்டம் மாதிரி நினச்சிக்கின்னு ஒரு அவங்க உலகத்தில் வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் உள்ளே வரும்போது கல்யாணம் காட்சின்னு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட இந்த உண்மையான வாழ்க்கை என்னன்றது புரியும். அப்போ இங்கே ஒவ்வொன்றுத்துக்குமே பணம்ன்றது பிரதானம். பணம் இல்லாமல் அன்பே இருக்காது. ஒரு குடும்பம் எவ்வளோதான் நீங்கள் அந்யோன்யமாக ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிருந்தால் கூட பணம் இல்லைன்னா அங்கே எப்படி சந்தோஷம் இருக்கும்? அப்போ அதுக்கான தேடலுக்கு ஓடணும். அப்போ முதல்ல பொண்ணு தான் வாழ்க்கைன்னு போனது போய் இப்போ பணம் தான் வாழ்க்கைன்னு வந்துடும். சரி, அப்போ பணத்துக்காக ஓடுறேன், எனக்கு தேவையானதெல்லாம் இது, பணம் இருந்தால் தான் என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும், அப்போ தான் இந்த வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகும்னு ஒரு நம்பிக்கை. அதுவும் பணத்தை தேடி நான் ஓடி தான் ஆகணும், ஓடுறேன், பணத்தையும் சேர்த்துட்டேன். அப்போ நான் நிம்மதியாகணும்னா நிம்மதியாக இருக்க முடியல. ஒரு குறிப்பிட்ட வயசானதுக்கப்புறம் பொண்ணு போ இன்பம்னது போய் இப்போ பணம்ன்றது இன்பன்றது போய் இப்போது அதை தாண்டி வேற ஏதோ ஒன்று இருக்குப்பா, அதை நான் விட்டுட்டேனே, வயசாகி போச்சே அப்படின்னு இப்போ இப்போ ஒரு ஏக்கம் வருது. இப்போ எந்த ஏக்கம் வரும்னா இப்போ அருள், உடல் பலம் இருக்கும்போது அதை பற்றியே நினைக்காத ஒன்று இப்போது உடல் பலம்னா போனதுக்கப்புறம் இது வரைக்கும் வராத சிந்தனைகள் இப்போ வருது. எதை தேடி வருதுன்னா இறைவனை பற்றி சிந்தனை. ஏன்னா இப்போதான் நோய் வரும், இப்போதான் நொடி வரும், இப்போதான் நம்மளை எல்லாரும் வேணும் வேணும்னு கூப்பிட்டவங்கலாம் இப்போ தான் நம்மளை விலக்கி வைப்பாங்க.
எல்லாமே நம்மளை நம்பி தான் இருப்பாங்க அப்படின்னு போய் இப்போ வயசாயிடுச்சுப்பா சாமி நீங்கள் உட்காருங்க, ஐயா நீங்கள் உட்காருங்க, அப்பா நீங்கள் உட்காருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அப்போ உட்காருங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா நம்மளால் இயலாமை வருது, இது ஒரு அறிகுறி. அப்போ வேலை செய்யும் போது நம்ம மன ஓட்டம் வேற, ஆனால் சும்மா உட்காரும்போது நம்ம மன ஓட்டம் வேற. அப்போ தான் நமக்கு சிந்தனை எல்லாம் மாறும். இது வரைக்கும் எதெல்லாம் வேணும் வேணும்னுதோ இதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, ஏதோ ஒன்று தேடி ஓடி நம்ம வாழ்க்கையில பாதி காலத்தை தொலைச்சிட்டோம். ஆனால் உண்மையான ஒன்று ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு இறைவனை பற்றிய நாட்டம் வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்ற அந்த தேடல் இப்போ எப்போ வரும்னா, இப்போ ஆஞ்சி அமைஞ்சு ஓஞ்சி உட்காரோம் பாருங்க, அப்போ தான் வரும். எப்போ முடியலையோ அப்போ தான் இறைவனை பற்றி நாட்டம் வரும். அப்போ வந்தால் புரோஜனம் இருக்கா?
பிரயோஜனம் இல்லை.
புரோஜனம் இருக்காது. அப்போது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எல்லாத்தையும் தேடிட்டு முடியாத போது இறைவனை தேடலாமான்னா அது தேடக்கூடிய சிந்தனை இருக்கும். ஆனால் அந்த சிந்தனை நமக்கு பலன் கொடுக்குமானா பலன் இருக்காது. ஒரு தூங்குறவன் கனவு கண்டா கனவுல சந்தோஷமா இருப்பான், நிஜ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியுமா? அந்த கனவு தூங்கி ஏந்தவனா அந்த கனவு கலைஞ்சிற மாதிரி இந்த சந்தோஷமா கலைஞ்சிரும். அந்த மாதிரி எல்லாம் போனதுக்கப்புறம் உடல்லாம் முடியாததுக்கப்புறம் மனம் தளர்ந்து போய் உடல் தளர்ந்து போய் இந்த சிந்தனை வர்றதுனால அவனுக்கு எதாவது பலன் இருக்குமானா யாருக்கும் எந்த பலனும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் பலம் இருக்கும்போதே ஐயா அதுதான் சொல்லுவார், குடும்பத்தை ஒரு கையில பிடிச்சுக்குப்பா, அது அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா உனக்கு பொண்ணு பொருள் எல்லாம் வேணும். ஆனால் இறைவனும் ஒரு கையில பிடிச்சிக்கோ, அதுக்கு என்ன வேணும், அதுக்கு உன் மனம் இருந்தால் போதும். அதுக்கு பொண்ணும் தேவையில்ல, பொருளும் தேவையில்ல, வேற ஒன்றும் தேவை, சொத்து சுகம் எதுவும் தேவையில்லை, உன் மனம் மட்டும்தான் வேணும். அவன் அதை மட்டும்தான் பார்க்குறான். அது எப்படி மனம் வேணும்? எல்லாருக்குமே மனங்குது. அப்போ எல்லாரும் ஏற்று எல்லாரும் ஏற்றுக்க மாட்டான். அந்த மனம் எப்படி இருக்கணும்பா அப்படின்னா, ஒரு ஊரை விட்டு ஊர் ஊர் போகிறோம், சுற்றி பார்க்குறவன் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறான், எதையாவது தனக்கு சொந்தம் கொண்டாடுவானா?
இல்லை.
ஒரு வீட்டில் இருக்கும்போது இது என் வீடு, என் பொண்டாட்டி, என் புள்ளைன்னு இருக்கிற இருக்கிறவங்க ஊரை விட்டு ஊரு போய் ஊரை சுற்றி பார்க்க போகும்போது எப்படி இருப்பாங்க? எல்லாத்தையும் சுற்றினா கூட எதுவுமே எந்த இல்லை, இங்கே நான் சுற்றி பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு தெளிவோடு தானே சுற்றி பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்க சந்தோஷமாக சுற்றி பார்க்க முடியும். புரியுதுங்களா?
ம்.
அதை போல இந்த உலக வாழ்க்கையில எனக்கு இறைவன் இது எல்லாத்தையும் அனுபவிக்க கொடுத்துருக்குறான். அதை அனுபவிச்சுக்கினே இறைவனையும் நான் பிடிச்சிப்பேன்னு அந்த சுற்றுலா பயணி எப்படி மன தெளிவோடு இருப்பானோ அதே மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கையிலேயே நாம் அந்த தெளிவை வந்துடணும்.